தமிழர்களின் number one choice Tamil matrimony.
அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு 10 நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க 7997990028 தொடர்பு கொள்ளவும்.
pilli sooniyam eval இந்த விஷயங்கள்லாம் இந்த காலத்தில் இருக்குதா?
நிச்சயமாக இருக்கிறது. கண் திருஷ்டின்னு ஒன்று இருக்கு சாமி. இதுதான் முதல் அடிப்படை. இந்த பில்லி சூனியம் ஏவல் புள்ளிக்கெல்லாம் மற்றவங்களை கண் திருஷ்டிலேருந்து நீங்க தப்பிச்சுக்கிறதுக்கு ஒரே வழி தெரியுமா?
ம்.
அன்னதானம். ஒருத்தனோட வயிற்றெரிச்சலை இன்னொருத்தரோட வயிற்றெரிச்சலை நீங்க அடக்கும் போது உங்களுக்கு நிவர்த்தி ஆயிடும் சாமி. பாதாளத்தில் இருக்கக்கூடிய கோயில்கள், பாதாள பைரவர், பாதாள முருகர், இந்த மாதிரி இடங்களுக்கு போய் முண்டகன்னி அம்மன் மயிலாப்பூர்ல இருக்கு முண்டகக்கண்ணி. அந்த முண்டகக்கண்ணி அம்மன்ல பாத்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் பிரதானமா இருக்கும். நீங்க யோசிச்சு பாருங்க, ஆன்மீகத்துல எலுமிச்சம்பழத்துக்குன்னு ஒரு தனி மரியாதை உண்டு.
ஆமாம்.
ஒரு சனிக்கிழமை அன்று ஒரு கருப்பு துணியோ இல்ல ஒரு அழுக்கு துணியோ எடுத்து அதுல ஒரு கையளவு எள்ளு, கருப்பு எள்ளு இருக்கு இல்லையா, ஒரு கையளவு இருந்தா போதும், அதை அந்த துணியில போட்டு முடிச்சு போட்டு அதை எல்லாருக்கும் சுத்திட்டு.
அன்பான நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். அறிவியலின் துணை கொண்டு ஆன்மீகத்தை உங்களுக்கெல்லாம் தந்து கொண்டிருக்கும் ஆதன் ஆன்மீகத்தின் மூலம் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக மிக மகிழ்ச்சி. இந்த காலத்தில் அதெல்லாம் சொன்னாங்க, நம்பணும். இப்போ அறிவியலோடைய துணை கொண்டு வாழ்கிறோம், இந்த காலத்தில் நம்பலாமா அப்படின்னு கேட்க முடியாத அளவுக்கு ஆன்மீகத்தை அறிவியலின் துணை கொண்டு அசத்திக்கிட்டு வர்றாங்க சில வல்லுநர்கள். இப்பயும் போய் நீ ஜோதிடம் ஜாதகம் பண்ணிகிட்டு இருக்கிறியாப்பா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு, ஜோதிடம் ஜாதகம் என்பது வாழ்வியல் முறை. நிறைய பேர் வாழ்ந்த வாழ்க்கையை சொல்கிறாங்க, ஒரு சில பேர் தான் வாழப்போகிற வாழ்க்கையை நெறிப்படுத்தி தராங்க. அதுபோன்ற ஒரு சிலரில் ஒருத்தர் தான் நமது அதிர்ஷ்ட ஜோதிடர் அகில் சித்தார்த் அவர்கள். இந்த ஜோதிடத்துறையில் தனக்கு கிடைத்த அனுபவத்தை நம்ம Aadhan Aanmeegam மூலயமா நேயர்களுக்கு பகிர்ந்து கொள்வதற்காக வந்திருக்கிறார். அவரை உங்களின் சார்பில் வணங்கி வரவேற்போம். ஐயா வணக்கம். ஐயா அகில் சித்தார்த் ஐயாவோட நிகழ்ச்சிக்கு அப்படின்னு ஒரு ஃபிக்ஸட் ஆடியன்ஸ் உருவாயிட்டாங்க.
வணக்கம். வணக்கம் ஐயா.
இதை பார்த்தா நம்மளுக்கு ஏதோ ஒரு விளக்கம் அன்றைக்கி கிடைக்குது அப்படின்றது. சாமிக்கு பயப்பட மாட்டேங்கிற, பூதத்துக்கு பயப்படுறியே அப்படின்னு கேட்பாங்க. சாமி இருக்குன்னு நீங்கள் நம்பலையா, அப்போ பூதம் இருக்குன்னு நம்புறியாமாங்க.
ஓகே.
அது மாதிரி ஒரு சந்தேகம் என்னென்னா, pilli sooniyam eval இந்த விஷயங்கள்லாம் இந்த காலத்தில் இருக்குதா அப்படி நினச்சி பார்த்தோம்னா, எவ்வளோ பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருக்காங்களே, அவன் தம்பிக்காரன் அண்ணனுக்கு சூனியம் வச்சிட மாட்டானா, இன்னொருத்தன் வாழ்க்கையை இன்னொருத்தன் கெடுக்க முடியுங்கிற விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா கோடிக்கணக்கில் செலவு பண்ணுறதுக்கு தயாராக இருக்காங்களேன்றாங்க. ஸோ இந்த விஷயங்கள் இருக்குதுங்கிறத உங்களுடைய அனுபவத்தில் நம்பியிருக்கீங்களா? இது ஜாதகத்துக்கு தொடர்பு இருக்குது அதுக்கு?
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு ரொம்ப இது வந்து நம்ம இது பேசாத தலைப்பு. நீங்கள் இந்த கேள்வி கேட்டது ரொம்ப இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப முக்கியமான தலைப்பும் கூட. நான் அப்படி தான் நான் கருதுகிறேன். கண்டிப்பாக இந்த ஏவல் புள்ளி, மாந்திரீகம், இந்த சித்து வேலைகள், இந்த செய்வினைகள் இதெல்லாம் நிச்சயமாக இருக்கிறது.
ஓ!
அதில் மாற்று கருத்தே இல்லைங்கய்யா. என்னுடைய குருமார்கள் சொல்கிறது தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ம்.
நானாக கண்டுபிடிச்சி ஒன்று சொல்லலை. இது காலங்காலமாகவும் இருக்குது. அதனால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களும் இருக்குது, பாதிக்கப்பட்ட தனி நபர்கள் இருக்காங்க, மொத்த குடும்பத்துக்கு வைக்கிறது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை நம்ம மூட நம்பிக்கைன்ற கான்செப்டில் கொண்டு போகவே முடியாதுங்க சாமி. ஏன்னா நண்டு கதை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு நண்டு மேலே ஏற முயற்சி பண்ணால் இன்னொரு நண்டு பிடிச்சி இழுத்து விடும். எனக்கு ஒரு கன்று போனால் பக்கத்து வீட்டுக்காரங்க ரெண்டு கன்று போகணும் அப்படிங்கிறது. மனிதன் தான் இருக்கிற சல்லி பயல். சக நண்பனோ இல்லை உறவினரோ முன்னேறினா அவனுக்கு பிடிக்காது. ஒன்று அவன் முன்னேறதை பார்த்து சந்தோஷப்படலாம், இல்லை அவன் முன்னேறான் சரி அவனை வச்சு நம்மளும் முன்னேறலாம்னு அவன்கிட்ட உதவியாவது கேட்கலாம். இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, நான் நல்லா இல்லை நீயும் நல்லா இருக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் கொண்ட மனிதர்கள் பெரும்பான்மையான பேர் இருக்காங்க. நீ நல்லா இருக்க, நானும் நல்லா இருப்பேன், எல்லாரும் நல்லா இருப்போம்னு பெரும்போக்காக நினைக்கக்கூடிய மனிதருடைய சதவீதம் வந்து இந்த பூமியிலே ரொம்ப குறைவு தான்.
குறைஞ்சிட்டு.
அதுவும் நம்ம பூமியில் இன்னும் ரொம்ப குறைவு தான். ஸோ நம்மளுடைய மனிதர் பண்பு அப்படி தான் இருக்குது. அப்போ ஒரு கேள்வி தொக்கி நிற்கும், ஏன் நான் உழைக்கிறேன், நான் கஷ்டப்பட்டேன், நான் முன்னுக்கு வந்தேன், நான் நல்லா இருக்கேன், நான் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணலை, எந்த தீங்கும் பண்ணலை, அப்புறம் ஏன் எனக்கு வந்து செய்வேன், அவன் வைக்கிற செய்வன் நமக்கு வந்து ஒர்க் ஆகணும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? நீங்கள் நல்லா இருக்கிறது தான் பிரச்சனையே இல்லைங்களா சாமி?
ம்.
நீங்கள் போராடிக்கிட்டு இருக்கீங்க, முயற்சி பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஒரு விஷயத்தை அடைய இருக்கிறீங்க, போராடிட்டு இருக்கும்போது அப்போவும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, உங்களை உற்சாகப்படுத்த மாட்டாங்க, உங்களுக்கு ஆறுதலாகவும் இருக்க மாட்டாங்க. அவ்வளோதான் நீனு, உன்னெல்லாம் என்ன வளர்த்தாங்க. அதுவும் குறிப்பாக யாரும் தொடாத, அவனோட குடும்பத்தில் தொடாத ஒரு உயரத்தை தொடக்க முயற்சி பண்ணுறான், ஒரு சினிமா துறையிலையோ ஒரு அரசு வேலைக்கோ ட்ரை பண்ணுறான். இப்போ நான் பேசுகிற விஷயங்களை பார்க்குற ஆடியன்ஸுக்கு ஈஸியாக ரிலேட் ஆகும்னு நான் நம்புகிறேன்.
ஆமாமாம். அதாவது பட்ட கஷ்டங்கள் யாருக்கும் தெரியாது. அவன் வாழ்கிற வாழ்க்கை தான் தெரியும். அதுக்கு அவன் எவ்வளோ போராடிப்பான், எவ்வளோ கஷ்டப்பட்டு தாண்டி வந்த பாதை.
போராடிக்கான்னு தெரியாது. இது ஒரு சிறந்த விஷயங்கய்யா. இவங்க பார்க்கும்போது இவங்க அரசு வேலை கிடச்சிருச்சு, இவன் போலீஸாக இருக்கிறான், இவன் மீடியாவில் சாதிச்சுட்டான், இவன் சினிமாவில் நடிக்கிறான், இவன் பணக்காரன் ஆகிட்டான் அப்படிங்கிறதான் தெரியுமே தவிர அதுக்கு அவன் இழந்த இழப்பு என்ன, விட்டு கொடுத்த விஷயங்கள் என்ன, அவன் எந்த சந்தோஷங்களை இழந்தான். அதை சொல்லுவாங்க இங்கிலீஷில் ஒரு பழமொழி இருப்பாங்க, எல்லாரும் தூங்கி கொண்டிருக்கும் போது யார் உழைக்கிறானோ அவன் தான் பொழுது விடியும் போது உச்சத்தில் இருப்பான் அப்படின்ற மாதிரி. இவங்க பார்க்காத நேரத்தில் இல்லை இவங்க அவனை பற்றி ஏளனமாக நினச்சிக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் அவன் தனியாக போராடி இருப்பான். அப்போ அவங்களுக்கு தெரியாது. திடீர்னு ஒரு நாள் அவன் ஒரு உயரத்தில் ஒரு பெரிய காரில் இல்லை ஒரு பெரிய வீடு கட்டி வாழும்போது தான் அவங்களுக்கு தெரியும். கண் திருஷ்டின்னு ஒன்று இருக்குது சாமி.
ம்.
சக மனிதன் பொறாமையோடு உங்களை பார்க்கும்போது அது நிச்சயமாக அந்த கதிர்வீச்சு உங்களை தாக்கும்.
ம்.
இதுதான் முதல் அடிப்படை. இந்த பில்லி சூனியம் ஏவல் புள்ளிக்கெல்லாம்.
ம்.
இது ரெண்டு வகை இருக்குது சாமி. உண்மையிலே பாதிக்கப்பட்டவன் இருக்கான்ல, அவனை நேருக்கு நேர் எதிர்க்க முடியாமல் அவனுக்கு சூனியம் வைக்கிறது, அதுவும் வேலை செய்யும்.
ம்.
ஒருத்தன் வயிறறிஞ்சு என்னோட நிலத்தை அபகரிச்சிட்டான், ஆனால் அவனை நான் எதிர்க்க முடியல, அவனுக்கு நான் ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்ற வடிகால், உனக்கு நான் வச்சுட்டேன்டா, உனக்கு முட்டை மந்திரிச்சிட்டேன்டா, இல்லை உனக்கு ஏவல் புள்ளி வச்சுட்டேன்டா அப்படிங்கிறப்போ இயல்பாகவே அது ஒர்க் ஆகுதோ இல்லையோ, இவன் பக்கம் இருக்க நியாயம் வந்து அந்த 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 ஆக்ரோஷம் வந்து அவனை தாக்கும், அவன் பிள்ளைகளை தாக்கும், அவன் குடும்பத்தை தாக்கும்.
ம். ம்.
ஒன்றும் இல்லை, ஒரு பணத்தை வாங்கிட்டீங்க, கடன் கேட்கும்போது நல்லா பவ்யமாக கேட்டு உங்கள் மேல் இறக்கப்பட்டு உங்கள் சூழ்நிலையை உண்மையை நம்பி, உங்கள் வார்த்தைகளை உண்மையை நம்பி உங்களுக்கு தன்னுடைய சேமிப்பிலிருந்து ஒரு பணத்தை கொடுத்துட்றான்.
ம்.
நீங்கள் திருப்பி கொடுப்பீங்கன்ற நம்பிக்கையில் நீங்கள் வாங்கின அடுத்த நிமிஷத்துலேருந்து இவனை ஏமாற்றிட்டோம், நம்ம பெரிய ஆள், நம்ம என்னமா நடித்தவனை ஏமாற்றிட்டோம், இவன்லாம் வச்சிருக்கவன் தானே, கொடுத்தா என்ன, நாம தானே, இதான் நம்ம பொழப்புன்னு சொல்லிட்டு பண்ணிங்கன்னா அவன் உங்களை எதிர்க்கக்கூடிய திராணி இல்லாமல் இல்லை உங்கள் கிட்ட அப்படி நடந்து நடந்து போராடி கடைசியாக அவன் தேர்ந்தெடுக்கிறது தான் நீயும் உன் குலமும் நாசமாக போகணும்னு சொல்லி வைக்கிறது.
ம்.
இது ஒரு வகை. இதுதான் ரொம்ப பவர்ஃபுல்லானது, இது நடக்கும்.
ம். ம்.
இன்னொன்று, உங்கள் மீது இருக்க பொறாமையில் நீங்கள் அவனுக்கு எந்த கெடுதலும் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஆனால் உங்களுடைய வளர்ச்சியோ உங்களுடைய முன்னேற்றமோ பிடிக்காம பயிரெறிஞ்சு இவன் மறுபடியும் பழைய நிலைமைக்கு போகணும், அதை நான் பார்க்கணும் அப்படின்னு வைக்கிறது வந்து ஓரளவுக்கு நடக்கும். ரெண்டு வகையிலையுமே பாதிப்புகள் இருக்கும். அதில் தவறு வந்து உங்கள் பக்கம் இருந்தால் நிச்சயமாக நடந்துடும். எங்கள் ஊர் பக்கம்லாம் என்ன பண்ணுவாங்க, அந்த வேலில் வந்து அந்த ஃபோட்டோவே குத்தி அது மேலே எலுமிச்சம்பழத்தை வச்சிருவாங்க.
யார் பாதிக்கப்படணுமோ அவரோட ஃபோட்டோ வச்சா?
ம், ஆமாம், அந்த கோயில் பேர் சொல்ல விரும்பலை நான்.
ஓ! ம்.
ஆனால் உண்மைக்கும் அது தவறான அணுகுமுறை தான்.
ம்.
இங்கே போலீஸு, வக்கீல், கோர்ட்டு இதெல்லாமே இருக்குது. உங்களை வந்து நீங்கள் லீகலாக தான் போகணும். பட் ஸ்பிரிச்சுவலாக இது காலங்காலமாக இருக்கிறது, அது செயல்பட்டு கொண்டும் இருக்கிறது.
அது மாதிரி தான் சாமி. நான் தஞ்சாவூர் பக்கத்தில் செங்கிப்பட்டிக்கிட்ட ஒரு தேவதை. அவங்க வந்து தலை மட்டும்தான் அவங்க வெளியில் இருக்கும்.
ஆமாம்,
அந்த ஏரியாவில் வந்து ஏதாவது திருட்டு போச்சு சொல்லிடுவாங்க. நான் இந்த கோயிலில் சொல்ல போகிறேன்னா அந்த பொருள் கிடச்சிருவான் திரும்ப.
காசு வெட்டி போடுறதுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், நடக்கும்பாங்க.
காசு வெட்டி போடுறதுன்னு சொல்லுவாங்க.
தகவல் தெரிஞ்சாலும் தப்பு பண்ண வந்து அந்த பொருளை கொடுத்துட்டு போகிறாங்க.
ஆமாம், இது வந்து அந்த தெய்வத்தோடைய வீரியத்துக்கு பயந்து அந்த காசு வெட்டி போடுறேன்னு சொல்லிட்டாலே சரண்டர் ஆகிடுவாங்க சார்.
ம்.
தனிமையில் கூட கூப்பிட்டு, இங்கே பாரு நான் தான் தப்பு பண்ணேன், நீ காசு கீசு வெட்டி போட்டுறாத, எனக்கும் ஆகாது, என் புள்ள குட்டிக்கு ஆகாது, என் வம்சத்துக்கு ஆகாது, உனக்கு என்ன வேணுங்கிற அந்த காம்பன்சேஷன் நான் கொடுத்துட்றேன், இல்லை இந்த நிலத்தை கூட நீ எடுத்துக்க, இதை கமுக்கமாக முடிச்சிடலாம் அப்படின்னு சரண்டர்.
ஆனால் நியாயம் இருக்கணும். எல்லாத்துட்டும் நம்ம தப்பு பண்ணிட்டு நம்ம முன்னாடி காசு வெட்டி போட்டு கூடாதுல்ல.
நியாயம் இருக்கும். அதுதான் சொல்கிறேன்ல, உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால்தான் அது வந்து முதல்ல வேலை செய்யும்.
இல்லாட்டி ரிட்டர்ன் ஆகிடும் உங்களுக்கு.
கண்டிப்பாக. ஏன்னா காலங்காலமாக தெய்வங்கள் வந்து அந்த பாதிக்கப்பட்டவர்கள் தான் நன்மை செஞ்சுக்கிட்டு இருக்கே தவிர காசு வெட்டி போட்டவனுக்கெல்லாம் வந்து செஞ்சிடாது. அதுக்கு ரொம்ப கொடுமையான விஷயம் என்னன்னா, நீங்கள் சொன்னது தான், நாம பக்கம் நியாயம் இல்லாமல் அநியாயத்துக்கு நமக்கு வந்து அவங்க அழிஞ்சு போகணும்னு பண்ணோம்னா அது கண்டிப்பாக நமக்கு ரிவர்ட் ஆகும்.
அடிச்சிட்டான்னு முதல்ல ஓடி போய் கேஸ் கொடுக்குறது ஸ்டேஷனில்.
கேஸு கொடுக்கறது. ஆமாம், பல பல சட்டத்திட்டங்களில் இருக்கக்கூடிய அந்த ஓட்டைகளை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிற எத்தனையோ ஆண்கள், எத்தனையோ பெண்கள், எத்தனையோ நபர்கள் வந்து சட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ஓட்டைகளை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறாங்க. இதெல்லாம் கண்டிப்பாக கேட்கும் சாமி.
பாதுகாப்புக்குன்னு போட்ட விஷயத்த அதை மிஸ்யூஸ் பண்ணிடுறது எப்படி?
நிச்சயமா நிச்சயமா. பொய் குற்றச்சாட்டுகளை சுமத்துறது, ஒரு ஆணை வந்து பெண் வந்து குற்றவாளியாக காட்டிடுறது, ஈஸியாக காட்ட முடியும்,
அவன் தப்பிச்சாலும் அவன் தலைமுறையில் பெருசாக பாதிக்கப்படும்.
பெருசாக பாதிக்கும். யாருமே இன்றைய தேதியில் இன்னைக்கு நம்ம ஒருத்தனை ஏமாத்துறோம், நமக்கு வலிமை இருக்குது, நம்ம தந்திரமாக அதை பண்ணிட்டோம்னு நினைக்கிறாங்களே தவிர, மேபி அவங்க கூட சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிடுவாங்க சாமி. அவங்களுடைய அடுத்த சன்னதி நிச்சயமாக பாதிக்கப்படுறாங்க. அந்த பயம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் இருந்துட்டா நம்ம நாட்கள் நம்ம நாட்டில் வந்து அவ்வளோ பிரச்சனைகள் வராது சாமி.
இதுக்கு மிகப்பெரிய தீர்வு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. நிறைய பேர் சொல்கிறான்ல, நான் கெடுதல் செய்யலை, எனக்கு ஏன் அந்த கஷ்டம் வருதுன்னா, அவன் தலைமுறை ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தான்னா தெரிஞ்சு போடும் நிச்சயமாக.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போது அதனால் வாழும் காலத்தில் புண்ணியத்தை சேர்க்கணும்னு நினைக்கிறது. நம்ம ஊர் வந்து நம்ம நாடு, இந்திய நாடு வந்து குடும்பத்தோடைய அந்த ஃபேமிலி சிஸ்டத்துக்கு கட்டுப்பட்டது தான்.
ஆமாம்.
நான் என் புள்ள நல்லா இருக்கணும், என் குழந்தை நல்லா இருக்கணும். இப்போ அவன் வாழ்றானோ இல்லையோ, அந்த வீட்டில் என் பேரம்பேத்தி வாழணும், என் புள்ள வாழணும் தான் அந்த வீட்டை கட்டி வைக்கிறான். அவன் அந்த வீடு கட்டுறதுக்குள்ள 50 வயசு ஆகிடுது. 50 வயசுக்கு மேலே அவன் வீட்டில் இருந்து என்ன பண்ண போறான்?
ம்.
அப்பா என் அடுத்த சன்னதிக்கு நான் நிம்மதியாக ஒரு வீடு கட்டி கொடுத்துட்டேன் அப்படின்னு அந்த பையன்டே சொல்லுவான். எனக்கு வீடு இல்லாமல் இருந்துச்சு, உனக்கு வீடு கட்டி கொடுத்துட்டேன், நீ நல்லா இரு, நீ அடுத்த முன்னேற்றத்தை நீ இந்த வீட்டிலேருந்து பண்ணு அப்படிங்கிறது தான் இந்த காலகட்டம். அப்போ தனக்கு அந்த விஷயம் பாதிக்குதோ இல்லையோ, தன் பிள்ளை குட்டிக்கு பாதிக்கும்ன்ற அந்த விஷயத்தை நீங்கள் மறக்காமல் இருந்தீங்கன்னாலே யாருக்கும் எந்த துரோகமும் செய்ய மாட்டீங்க
ம்.
நிச்சயமா. ரெண்டாவது, ஒரு ஒரு லெவலுக்கு நீங்கள் மேலே வந்துட்டீங்கனாலே இந்த கண் திருஷ்டிக்கு நீங்கள் பயந்தே ஆகணும்.
ம். ம்.
ஏன்னா ஊருக்குள்ளே நீங்கள் கஷ்டப்படும் போது நல்லா தான் இருப்பீங்க, உங்களுக்கு உடலில் எந்த பாதிப்பும் வராது, மனவலி மட்டும் இருக்கும், நம்ம இன்னும் சாதிக்கலையே சாதிக்கலையேன்றது.
ம்.
4 பேர் வருவான், அவங்களுக்கு கால் மேலே கால் போட்டு அட்வைஸ் பண்ணுவான், எப்போ தான் நீ எல்லாம் செட்டில் ஆக போறேன்னு கேட்பான். அது கண் திருஷ்டியே இருக்காது, உங்களுக்கு தான் மனவேதனை இருக்கும். ஆனால் அவன் கண்ணு முன்னாடியே நீங்கள் வளர்ந்துட்டீங்கன்னா அப்போ you have to take your precaution methods. ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் மாதிரி நீங்கள் ஒன்று பண்ணிக்கணும்.
அட்வைஸ் பண்ணவன் தூங்க மாட்டான்.
தூங்க மாட்டான்ல அவன். முன் நீங்கள் சக மனுஷனுடைய அந்த உணர்வுகளை நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். நேற்று வரைக்கும் நீங்கள் வந்து அவன் அட்வைஸ் பண்ணுற இடத்துல இருந்தீங்க, இன்னைக்கு அவன் பார்த்து மிரள்ற இடத்துக்கு நீ வந்துட்டீங்க. எஸ், நீங்கள் உழைச்சிங்க, நீங்கள் தான் வேலை பார்த்தீங்க, எல்லாமே ஓகே. பட் அவனுடைய அந்த வெப்பம் இருக்கு இல்லையா, அந்த வெப்பத்துல இருந்து தற்காத்துக்கணும் இல்லையா? மழை பெய்யுதுன்னா ரெயின் கோட் போடுற மாதிரி தான் இது, வெயில் அடிச்சா கொடை பிடிக்கிற மாதிரி தான் இது.
ஆ.
நான் இப்படி தான் போவேன். அக்னி நட்சத்திரம் தான் சொல்றாங்க, வீட்டை விட்டு வெளில வராதீங்கன்னு தானே சொல்றாங்க.
வெளியில் வரவங்க தண்ணி கொடையெல்லாம் எடுத்துகிட்டு போங்கன்னு
அந்த சீசனுக்கு நம்ம ப்ரிகாஷனரி மெத்தட்ஸ் இருக்கிற மாதிரி தான். ஒன்ஸ் நம்ம வாழ்க்கையில நம்ம ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டோம், நமக்கே தெரியும்ல நம்மளை பார்த்து 4 பேர் பொறாமப்படுவாங்கன்னு. அப்படி ஒரு சூழல் நீங்க வந்துட்டீங்கன்னா கடவுளுக்கு நன்றி சொல்லுங்க. அண்ட் நிறைய கோயில்கள் போங்க, நிறைய பேருக்கு உதவி செய்ய ஆரம்பிங்க. இந்த மற்றவங்களை கண்ட்ரீஸ்ல இருந்து நீங்க தப்பிச்சுக்க இருக்கிற ஒரே வழி என்ன தெரியுமா? அன்னதானம்.
அவங்க வாழ்த்தினாலே போதும்.
ஒருத்தனோட வயித்தெரிச்சலை இன்னொருத்தரோட வயித்தெரிச்சலை நீங்க அடக்கும் போது உங்களுக்கு நிவர்த்தி ஆயிடும் சாமி.
இதை விட ஒரு சிறந்த ஒரு பரிகாரம் இருக்க முடியுமா?
ம் ம்.
நீங்கள் எப்போ நிறைய சம்பாதிக்க ஆரம்பிக்கிறீங்களோ, எப்போ நல்லா இருக்கிறீங்களோ, அப்போ உங்களால் முடியும் ஒரு தயிர் சாதமோ, லெமன் சாதமோ, ஒரு கீரை சாதமோ, என்ன முடியுமோ மனமும் வந்து செய்யுங்க.
மனம் உவந்து செய்யணும்.
நீங்கள் சண்டே அன்னைக்கு நல்ல சிக்கன் மட்டன் சாப்பிட்றீங்களா, உங்கள் வீட் அப்பார்ட்மெண்ட் வாட்ச்மேனுக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷான ஒரு ஹோட்டலில் போய் நல்ல காஸ்ட்லியான ஒரு பிரியாணி வாங்கி கொடுங்க. இல்லை உங்கள் வீட்டில் சமைச்சது நல்லா எடுத்துகிட்டு போய் டிஃபன் பாக்ஸில் கொடுங்க.
சூப்பராக இருக்கும்.
எங்கள் ஒய்ஃப் செஞ்சாங்க, நல்லா இருக்கும் டேஸ்ட்டு, இன்றைக்கி மதியம் நான் லஞ்ச் எடுத்துகிட்டு வராதிங்க, முன்கூட்டியே சொல்லிவிடுங்க. அவங்க லஞ்ச் வச்சுட்டு நீங்கள் வச்சுட்டா வேஸ்ட் ஆகிடும்.
கொடுத்து
அதை வந்து ஒரு அக்கறையோடு செய்யணும்,
பசங்களுக்கு எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்லி கொடுக்குறது இன்னும் பெரிய விஷயம்.
ஒரு அக்கறையோடு செய்யணும்.
ஆமாம்.
முதல் நாள் நைட்டே சொல்லிடணும், நான் நாளைக்கு செய்ய போகிறேன் அப்படின்ட்டு.
ஆ. வீட்டிலலாம் சொல்லிட்டு வருவார்ல, சார் எனக்கு சாப்பாடு
எங்க சார் உங்க அப்பார்ட்மெண்ட்ல வேலை பார்க்குற ஆட்களுக்கு நீங்க செய்யலைன்னா இப்ப யார் செய்வாங்க? உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கு பண்ணல, நீங்க யார் செய்வாங்க?
அவன் உங்களை பார்க்குறப்பெல்லாம் வாழ்த்துவான், மனசு சந்தோஷப்படும்.
ஆமா ஐயா, நீங்க பணம் எவ்வளவு வேணா கொடுக்கலாம், அது தனி. பட் இதுதான் அக்கறை.
கேர் எடுத்துக்கிறீங்களா?
பணம் சம்பாதிக்க 1000 வழி இருக்கு, ஆனா நம்ம மீது அக்கறை காட்டத்தான் மனிதர்கள் இல்லை. அப்ப உங்க வளர்ச்சியை கண்டு பொறாமப்படுறவனுக்கு நீங்க என்னத்தை கொடுத்தாலும் அவன் பொறாமையை விட்டு உலகவே மாட்டான். சாமி, நீ எல்லாம் கொடுத்து நான் வாங்குற அளவுக்கு ஆயிட்டேன் பாரு அப்படிதான் சொல்ல போறானே தவிர அவனுடைய தாக்கத்தை நீங்க இந்த வழியில தான் நீங்க போக்கணும்.
ம். <laughs>
நீங்க உடனே போய் பணத்தை அள்ளி போய் எங்கே இறக்கணுன்ற அவசியம் இல்லை. உங்ககிட்ட நல்ல செல்வம் இருக்கா, அந்த செல்வத்தை பகிர்ந்து உண்ணுங்கள்.
ஏதாவது ஜாதகர் இது மாதிரி சிக்கலில் வந்து ஆ.
நடந்திருக்கு சாமி. எப்படின்னா, இவர் வந்து ஒரு சினிமா துறையில் சாதிச்சிட்டார், திடீர் வளர்ச்சி.
ஆ. ஓ!
அவர் சினிமா துறையில்
அதெல்லாம் ஜாக்பாட் தானே. சினிமாவெல்லாம் 100 நாள்ல ரிசல்ட் தெரிஞ்சிரும்ல.
நிச்சயமா சின்ன திரையில வந்து உள்ள வந்து போராடி ரொம்ப காலமாக அதிலே இருந்து நிறைய பேரோட நட்பு கிடச்சி திடீர்னு ஒரு ஹீரோ வாய்ப்பு கிடச்சி அந்த ஹீரோ ஆகி அவர் பெரிய ஹீரோவாக ஆயிட்டார்.
டக்குன்னு தூக்கிட்டு போயிடுமே.
இன்னைக்கு இண்டஸ்ட்ரியில் மிக முக்கியமான ஹீரோ அவர்.
ஆ.
அப்போ இப்போ இண்டஸ்ட்ரியில் பெரிய ஹீரோ ஆகிறதுக்கு முன்னாடி நடுப்புற ஒரு ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் பணம் பொருளுச்சு அவர் கையில்.
ஓ!
பைக் வாங்குறது, ஒரு நல்ல சின்னோண்டு வீட்டில் இருந்து கொஞ்சம் பெரிய வீட்டில் வாடகைக்கு போனது, இந்த காலகட்டம். அப்போவே அவருக்கு அந்த கண் திருஷ்டி வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு.
அடடா!
அப்போது அவருடைய தொடர்பு எனக்கு கிடச்சி நான் அவர் ஜாதகம் பார்க்குறேன்.
பில்லி சூனியம், கண் திருஷ்டிலாம் ஒரு லிஸ்ட்ல தான் வருன்றீங்களா?
நிச்சயமா நிச்சயமா பில்லி சூனியங்கிறதுலாம் வந்து இன்னும் உச்சகட்டம்.
ஆ. ஆ.
அந்த ஆமாம், கண் திருஷ்டி ஸ்டார்டிங் ஆரம்பிச்சு காசு வெட்டி போடுறது, நீ வந்து கை வெட்டி போடுறது, கால் வெட்டி போடுறதுலாம் இருக்குது.
ஸ்டார்ட்டிங்.
அதே மாதிரி செஞ்சு வச்சிருப்பாங்க சாமி கோயிலில்.
ஆமா, ஆமா.
அப்போது அந்த ஸ்டேஜுக்கு அவர் வந்துட்டார். அவருக்கு காதுக்கு வந்துருச்சு, சார் என் மீது பொறாமையில் வந்து இது என்கிட்ட சப்போர்ட்டாக இருந்த ஆட்களே வந்து என் மீது வன்மத்தை சிந்த ஆரம்பிச்சிட்டாங்க, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படிங்கிறப்ப அவர் ஜாதகத்தில், அவருடைய ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருந்தது.
அகைன்ஸ்ட் ஆ. அடடா!
கண் திருஷ்டிக்கும் பில்லி சூன்யத்துக்கும் செய்வினைக்கும் ஆளாகுவார் அப்படிங்கிற அமைப்பு அதில் இருந்தது. அதாவது ராகு சனி இதோடைய விஷயங்கள் வந்து கொஞ்சம் டிகிரி அதிகமாக இருந்ததுன்னா அதோடைய தாக்கம் அவருக்கு அதிகமாக இருக்கும்.
ம். ம்.
இப்போ பாருங்கள், இந்த விஷயத்தை நம்ம பேசும்போது கூட பாதாளத்தில் இருக்கக்கூடிய ஸ்டுடியோவில் தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம்.
ம்.
ஒரு டாப்பிக்கை நிர்ணயிக்கிறதே நாம் எந்த இடத்துல உட்காந்து பேசுகிறோமோ அது நிர்ணயிச்சிடும் சாமி.
அந்த இடமும் பிளானட் தான் முடிவு பண்ணுது.
நிச்சயமா. அப்போ இந்த இது பாதாளங்கிறது ரகசியம்.
ஆ.
பில்லி சூனியத்தை ரகசியமாக தான் வைக்க முடியும். எவன் வச்சான் யார் வச்சான்னு யாருக்குமே தெரியாதான்னு வச்சிருவான்.
ஆமாம்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஒரு பாதாளத்தில் இருக்கக்கூடிய கோயில்கள், பாதாள பைரவர், பாதாள முருகர், அடிவாரத்தில் இருக்கக்கூடிய இருக்கிறாங்க.
பாதாள கணபதி கூட ஒரு இடத்துல இருக்கு. ம்.
இந்த மாதிரி இடங்களுக்கு போய் எனக்கு இருக்கக்கூடிய இந்த யாராவது வச்சுருந்தாங்கன்னா, யார் வச்சுருக்காங்கன்னு தெரில, நான் சிரமப்படுறேன், எனக்கு கொஞ்சம் திடீர்னு உடல் உபாதைகள் ஏற்படுது, திடீர்னு எனக்கு உடம்பு வலிக்குது, உங்களுக்கு ஏக்ஸ் இருக்கும் சார், பெயின் சொல்லுவாங்க, ஹெட்டேக்கு, நீ ஏக்கு, பேக் பெயின்ஸ் இதெல்லாமே ஏற்படும்.
ம். ம்.
அப்போ இது வரைக்கும் எனக்கு அப்படி ஏற்படலையே, நான் முன்னை விட இப்போ நல்லா சௌகரியமாக இருக்கேன், நல்லா சம்பாதிக்கிறேன், நல்லா சாப்பிட்றேன், ஏசியில் இருக்கேன், ரெஸ்ட் எடுக்கிறேன், அப்புறம் ஏன் எனக்கு பெயின் வருது?
அதனால தான் வருது.
ஆமாம், நாம் என்ன நினைப்போம், ஒரு ரொம்ப சொகுசாயிட்டோமோ? கிடையாது சாமி.
ஆ.
ஒருத்தன் உழைச்சா மட்டும்தான் அந்த பணத்தை வந்து அனுபவிக்க முடியும். நல்லா உழைக்கும் போது உங்களுக்கு வந்து சந்தோஷத்தில் பெயின் இருக்கக்கூடாது.
ஆ.
அல்லது பெயின் இருக்குன்னா இங்கேயோ எங்களுடைய கண் திருஷ்டி இருக்குன்னு அர்த்தம். அப்போ இதுக்கு வந்து முதல் வழியை நான் சொல்லிட்டேன், சக மனிதனுக்கு நீங்கள் உணவு அளிக்கிறது, அன்னதானங்கள் பண்ணுறது, இல்லை அது அன்னதானம்னே தெரியாமல் சேர்ந்து அப்படியே பயணிக்கிறது தான் First thing.
ம்.
அடுத்தவருடைய பசியும் அடுத்தவருடைய அந்த நேரத்தில் இருக்க அந்த பசிக்கிற நேரத்தில் சாப்பாடு கொடுக்குறது தான் முதல் விஷயம்.
ம்.
அங்கே ஒருத்தன் வயிறு எரிஞ்சான்னா இங்கே ஒருத்தனுடைய பசியை நீக்கும் போது அது நிவர்த்தி ஆகும். ஒன்று. ரெண்டாவது, கோயில் வழிபாடுகளில் பாதாளத்தில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போய் நீங்கள் வழிபடுறது. மூன்றாவது, இப்போ சென்னை மாதிரியான நகரங்களில் முண்டக்கண்ணி அம்மன் மயிலாப்பூரில் இருக்கு, முண்டகக்கண்ணி.
யாரு?
அந்த முண்டகக்கண்ணி அம்மனில் பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் பிரதானமாக இருக்கும்.
ம்.
நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஆன்மீகத்தில் எலுமிச்சம்பழத்துக்குன்னு ஒரு தனி மரியாதை உண்டு.
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
எப்படி வெத்தலை வாக்கு இருக்கோ, எலுமிச்சம்பழம் இல்லாத கோயில்களே இல்லை. அது பெருமாள் கோயிலாக இருக்கட்டும், சிவன் கோயிலாக இருக்கட்டும், அம்பாள் கோயிலாக இருக்கட்டும், இப்போ காளி கோயில், முனீஸ்வரன் கோயில், எல்லா இடத்துலையுமே இந்த எலுமிச்சம்பழம் இருக்கும்.
ம்.
எலுமிச்சைக்கு அவ்வளோ வலிமை இருக்கு சாமி.
ராஜகனின்னு சொல்லுவாங்க அது கூட.
நிச்சயமா இந்த ஒரு எலுமிச்சையை நீங்க பிழிஞ்சு அந்த சாறு வெளியே வந்துட்டாலே அந்த கர்மா கழிஞ்சிருச்சு, அந்த கந்திஷ்டி கழிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அப்படியே அடிச்சு அப்படியே வெளியே ஏற்றுவாங்க அந்த ஜூஸை. நீங்க ஒரு புது கார் வாங்குனீங்கனாலும் இல்லை பயணங்கள் ஏற்படணும், முதல்ல வந்து 4 வீல்லையும் வந்து எலுமிச்சம்பழத்தை வச்சு ஏற்றுனதுக்கு அப்புறம் தானே போகுது. ஐயா நீங்க இது ரொம்ப சுலபமா நான் சொல்றேன். ஒரு திடீர்னு ஒரு வீட்டில் ஒரு பையன் படிச்சு கார் வாங்கிட்டான், அவன் சென்னையில வேலை பார்த்து கார் வாங்கிட்டான்.
ம்.
அந்த கார் எடுத்துட்டு கிராமத்துக்கு வரான்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இங்க மனிதர்களுக்கு கிராமம் நகரம்ன்ற வித்தியாசம்லாம் இல்லை. எல்லா இடத்துலையும் மனிதர்கள் வந்து தன்னுடைய வெறுப்ப உமிழ தான் செய்யறாங்க.
ம்.
இவன் வீட்டு வாசல்ல கார் நிக்குதே அப்படின்னு தான் போவாங்க.
ம்.
அப்போ உங்க வீட்டு பிள்ளை யாராவது அப்படி வந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவன் இயல்பா தான் இருப்பான்.
ம்.
ஆனா நேற்று வரைக்கும் சாதாரண அந்த பையன் எனக்கு பேண்ட் சட்டை போட்டு ஜீன்ஸ் போட்டு போட்டு ஷூ போட்டு சென்ட் போட்டுட்டு கண்ணாடி போட்டு வர்றானே, வாட்ச் கட்டியிருக்கானே, சம்பாதிக்கிறானே, கார் வந்து வாங்கிட்டானே, அந்த சகல் நெய்பர்ஸ் தான் கருவுவாங்க.
ம்.
இது இயல்பு. அவங்கள மீறி அந்த இது வந்துடும்.
வெளியில் சொல்கிறாங்களே மனசில் இது பண்ணி
வந்துடும். நம்ம ஊர்கள்ல அந்த பாட்டிமார்கள்லாம் அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க, எப்ப எந்த புள்ள வந்தாலும் உடனே ஒரு சுத்துவாங்க. பார்த்திருக்கீங்களா? வந்த உடனே சுத்துவாங்க, கிளம்பும் போது சுத்துவாங்க, அந்த வண்டியை சுத்தி வருவாங்க. இதெல்லாம் பண்றதுக்கு இப்போ ஆட்கள் இல்லை. அவங்களுக்கு அந்த முறைகள் தெரியல. காலப்போக்கில் எல்லாருமே படிச்சு எல்லாருமே பெரிய அளவுக்கு வந்துட்டாங்க. அதனால எப்படி அதை செய்யறதுன்ற விஷயம் தெரியல. உங்களுக்கு தெரியலையா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. வீட்டில் கல்லுப்பு இருக்கா, ஒரு மிளகா இருக்கா, எடுத்துக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழம் இருக்கா, அப்படியே உங்க குடும்பத்துக்கு மொத்தம் சுத்திட்டு அப்படியே போய் ஒரு கற்பூரத்தை கொளுத்திட்டு அதை அப்படியே அதுல நெருப்புல போட்டு கொளுத்திட்டு வந்துருங்க. அந்த காலத்துல வீட்டுக்குள்ள நெருப்பு இருக்கும், விறகடுப்பு இருக்கும், அதுல போய் போடுவாங்க.
அடுப்பு அடுப்பு.
அந்த நெருப்போட நெருப்பு அது எரிஞ்சு சாம்பல் ஆகும். இப்போ நீங்க ஒரு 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 கற்பூரத்துல இருக்கக்கூடிய மகிமை வந்து வேற எங்கேயும் இல்லை சாமி. இப்போ நம்ம இயல்பா நம்ம போய் புள்ளி சூனியம் யாருக்கும் வைக்க முடியாது.
நமக்கு வைக்கிறது தற்காத்துக்கிறது இந்த விஷயங்கள். அதே போல ஒரு சனிக்கிழமை அன்று ஒரு கருப்பு துணியோ இல்லை ஒரு அழுக்கு துணியோ எடுத்து அதுல ஒரு கையளவு எள்ளு, கருப்பு எள்ளு இருக்கு இல்லையா, ஒரு கையளவு இருந்தா போதும். அதை அந்த துணியில போட்டு முடிச்சு போட்டு அதை எல்லாருக்கும் சுத்திட்டு ஒரு வீட்டுக்கு வெளியிலயோ இல்லை வீட்டுக்குள்ளேயோ பாதுகாப்பான முறையில கொளுத்திடணும். அந்த அழுக்கு துணியோ அந்த கருப்பு துணியோ அந்த எள்ளோட சேர்ந்து பொசுங்க பொசுங்க எரிஞ்சு சாம்பல் ஆயிரணும்.
ம்.
இதை சனிக்கிழமை பொழுது சாயத்துக்கு முன்னாடி பண்ணணும். காலையில 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணிக்குள்ள பகல் நேரத்துல ஒரு தடவை பண்ணிடணும். இதை ஓயாம பண்ணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம மாசம் ஒரு தடவை பண்ணிக்கிட்டா போதும். ஒரு சனிக்கிழமை அன்று எல்லாரும் வீட்டில் இருக்கீங்களா, அன்னைக்கு ஆஃபீஸ் போகாமல் இருக்கிற அன்னைக்கு இதை பண்ணிடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டீங்கன்னா நிவர்த்தி ஆயிடும் சாமி.
ம். இந்த காலத்தில் போய் இதெல்லாம் நம்புறதா அப்படிங்கிற விஷயத்தில், இந்த காலத்தில் பாதிப்பு ஏற்படுறது இதனால தான் அப்படிங்கிற ஒரு விளக்கம்.
பாதிக்கப்பட்டவர்களுக்கு தெரியும்.
விளக்கங்கள் தெரியாதனால தான் இவங்க மோதிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நல்ல ஒரு விளக்கம். இதை இங்கே இருக்கிறவங்க எப்படி அனுபவிச்சோமோ இதை பார்க்குறவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். அடடா இது ஒரு காரணம் போல இருக்குன்னு நினச்சிருக்கோம். சிறந்த அனுபவம், சிறந்த விளக்கம். அதுக்கான நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க.
நன்றிங்க ஐயா.
என்ன நேயர்களே, இதெல்லாம் பிரச்சனையா, இதெல்லாம் நமக்கு வருவான்னு அலட்சியமாக இருக்கணும். நமக்கு வந்த பிரச்சனையில் சார் சொல்கிறதுல அனலைஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. ஏன்னா அவர் வந்து ராசிக்கு ஒரு குருநாதர், நட்சத்திரத்துக்கு ஒரு குருநாதர்னு தயாரான ஒரு சிஷ்ய பிள்ளை அவர். அவ்வளோ விஷயங்களை உள்வாங்கி தன்னுடைய நேயர்களுக்கு நிறைய நல்லது செய்யணும், அவங்க நல்லபடியாக வாழணுன்ற நல்ல எண்ணத்தோட நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தந்துட்டுருக்கார். இந்த நிகழ்ச்சியும் உங்கள் வாழ்வில் பயனுள்ள நிகழ்ச்சியாக அமைந்திருக்கும். மீண்டும் இதே போன்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.
அதிர்ஷ்ட ஜோதிடர் அகில் சித்தார்த் அவர்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற வேண்டுமா? 9566626742 என்ற எண்ணிற்கு உங்கள் பெயர் மற்றும் தாங்கள் இப்பொழுது வசிக்கும் ஊர் இந்த இரண்டையும் டைப் செய்து அனுப்பவும். உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் மட்டுமே உங்களுக்கான பதிவு மற்றும் ஆலோசனை பற்றிய விவரங்கள் அனுப்பப்படும்.